Hello viewers, good morning. நம்ம தோட்டத்தில் காய்ச்ச ஒட்டு மாங்காய் வச்சு தாங்க இன்றைக்கி ஊறுகாய் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி போகிறோன்றத. அதுக்கு முதல்லங்க மாங்காவை நல்லா கழுவி எடுத்துக்குவோம். இதே போல் எல்லா மாங்காவையும் கழுவி எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய மாங்காய் பாருங்கள். நாங்கள் மாங்காய் அறுக்கும் போதே வீடியோ எடுக்கணும்னு பார்த்தோங்க, அது வீடியோ எடுக்கலை. இங்கே பாருங்கள், சுத்தமாக கழுவி எடுத்தாச்சுங்க மாங்காய் எல்லாத்தையும். இப்போ நம்ம அரிஞ்சு உப்பு வைக்க வேண்டியது தான். இதை அரியும் போது சைடில் இது பண்ணி அரியக்கூடாதுங்க, மாங்காய் கொட்டையோட சேர்த்து அரியணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதே பாருங்க, இந்த விதையோட தான் சேர்த்து அரியணும். அரிஞ்சு உப்பு வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை எப்படி அரிஞ்சு உப்பு வைக்கிறேன்றத பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மொத்தத்துக்கு அரிஞ்சு தாங்க உப்பு வைக்கணும். அப்போ தான் அது வெயிலில் காயும் போது ஒரு கரெக்டான அளவுக்கு இருக்கும். நம்ம வந்து ஒரு பழையதோ இல்லை ஒரு கூழோ சாப்பிடும்போது இது ஒரு பீஸ் எடுத்து வச்சு சாப்பிட்லாம், கரெக்டாக இருக்கும் அளவு. சரி வாங்க உப்பு வச்சிடுவோம். இதேமாரி தாங்க இந்த வடுமாங்காய் ஊறுகான்னு சொல்லுவாங்க பாருங்கள். பிஞ்சு மாங்காவில் இப்படி தான் அரிஞ்சு போடுவாங்க. அதே போல் இந்த தேர்ன மாங்காவிலையும் இப்படி போடலாம். இதேமாரி இன்னொரு பக்குவத்துலேயும் உப்பு வைக்கலாங்க மாங்காவுக்கு. அதை நான் எப்படின்றத அதையும் சொல்கிறேன். இதேமாரி எல்லாத்தையும் கட் பண்ணி உப்பு தடவி வைக்க வேண்டியது தான். இதுவே இன்னொரு மெத்தடில் ஊறுகாய் போடலாங்க. அது எப்படின்னா, இந்த நாட்டு மாங்காய்லாம் இருக்குது இல்லைங்களா, குண்டு மாங்காய்லாம், அதை எப்படி போடணுன்னா இப்படி இந்த பக்கம் ஒரு பொழக்கணும், அதே போல் இந்த பக்கம் ஒரு பொழக்கணும். பொழந்துட்டு இதுக்குள்ளார உப்பள்ளி வைப்பாங்க. இதுக்குள்ளார உப்பள்ளி வச்சு வைக்கணும். அந்த குண்டு மாங்காய்க்கு அப்படி தான் போடணும், ஒட்டு மாங்காய்க்கு அப்படி தேவையில்ல. நான் அரிஞ்ச மாரியே போடலாம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற மாங்காய் எல்லாத்தையும் அரிஞ்சு உப்பு வச்சுக்கோங்க. இதே போல் எல்லா மாங்காய் அரிஞ்சு உப்பு வச்சு எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், எல்லா மாங்காவும் அரிஞ்சு உப்பு தடவினாச்சுங்க. உப்பு தடவனத்தோடு விடக்கூடாது. இப்போ இதுங்க கூட நிறைய கல் உப்பு சேர்க்கணும். அப்போ தான் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். பூர்ணம் பிடிக்காது, ஒரு மாதிரி பூச்சிலாம் பிடிக்காது. இது இந்த மாதிரி போட்டு இப்படி ஒரு குலுக்கு குலுக்கி வச்சிடணும். இதை வந்து ஒரு நாள் அப்படியே மூடி வச்சிடணுங்க. மறுநாள்லேருந்து எடுத்து வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு காய வச்சு எடுத்து எடுத்து வச்சுன்னா அது வந்து ஒரு வருஷத்து வரைக்கும் கெடாமல் இருக்கும் மாங்காய். அது காஞ்சி நம்ம எடுத்து ஒரு இந்த மாதிரி பீங்கான் ஜாடியில் எடுத்து நம்ம அந்த ஊறுகாய் வச்சுன்னு நினச்சிக்க, ஒரு வருஷம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, மாங்காய் ஊறுகாய் ரெடி. இது சிம்பிளான விஷயந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கினேன். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கிங்க. பாய்.